MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஜூலை 21 நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த கலைத்தாயின் தவப்புதல்வன் தெய்வப்பிறவி சிவாஜி கணேசன் அவர்களின் நினைவு நாள். மறந்தால்தானே நினைப்பதற்கு. விஷ்ணுவுக்கு 10 அவதாரம், எங்கள் விசி கணேசனாருக்கு எண்ணிலடங்கா அவதாரம். சிவாஜி சாயல் இல்லாத நடிகன் இல்லை, சாயல் இல்லாதவன் நடிகனே இல்லை. அப்பர் பெருமானாய் வாழ்ந்து காட்டிய உன்முன் மற்ற நடிகரெல்லாம் லோயரே. நீதான் அப்பர், மற்றவரெல்லாம் லோயரே. பால்யத்தில், பள்ளி பருவத்தில் என்னுள் மதுரையின் திரையரங்குகளில் நான் லயித்த நமது சிவாஜியின் சில படங்கள் பற்றி பார்ப்போம். பாசமலர் மறு வெளியீட்டில் 70களின் மத்தியில் மதுரை கணேஷ் திரையரங்கில் பார்க்க குடும்பத்துடன் சென்றோம். பாசமலர் எனக்கு 12 வயதிற்குள்ளாக இருக்கும். அழுகை நிறைந்த படம். நல்லா அழுதுட்டு வரப்போற. நாங்கள் குடியிருந்த காலனி பெண்மணிகள் பயமுறுத்தினர். எனது அம்மா நான் முன்பே பார்த்து ரசித்த படம். அண்ணன் தங்கை உறவின் மேன்மையை, உழைப்பு சேமிப்பின் அருமையை வெளிப்படுத்திய படம். சினிமாதானே, அழுகை சிரிப்பெல்லாம் நமது உணர்வுகளின் வெளிப்பாடு. அழுகை வந்தால் அழுதுவிடு என்று கூறி அழைத்துச் சென்றார். எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. உழைப்பின் உயர்வை வலியுறுத்திய உற்சாக பாடலில் தொளதொள சட்டை பேண்ட், சீராக வாரப்படாத தலை நிறைய முடியுடன் அந்த சிகை அழகோடு சிருங்காரமாய் வெள்ளந்தித்தனமாய் ஆடிப்பாடுகிறார் தங்கை சாவித்திரியுடன் நமது சிவாஜி. உழைப்பு தந்த உயர்வில் தொழிலதிபராகிறார் ராஜசேகர் எனும் சிவாஜி. சில நிமிடங்களுக்கு முன் தங்கையுடன் ஆடிப்பாடிய வெள்ளந்தி தொழிலாளிக்குள் தான் எத்தனை எத்தனை மாற்றம். கோட் சூட் அணிந்து சிகை அலங்காரம் மாறி ஸ்டைலான நடை, விரல்களில் புகையும் சிகரெட், கண்களில் காணட்டும் பணக்கார பகட்டு. அடேயப்பா, 12 வயதில் வியந்த சிவாஜி. காட்சிகளின் வேக வேகமான நகர்வில் ராமாயண கூனி போல் ஒரு பெண்மணியால் வீட்டை விட்டு அத்துணை சொத்துகளையும் விட்டுவிட்டு செல்கிறார் ராஜசேகர். சில மாதங்கள் கழித்து அரண்மனை போன்ற தனது வீட்டுக்கு கிழிந்த கோட்சூட்டுடன் பரட்டை தலை தாடியுடன் வருகிறார் ராஜசேகர். எதிர்கொள்ளும் சகுனி பெண்ணவள் கூர்ந்து கவனித்து, ராஜசேகரனா நீ பிச்சைக்காரன்ல நினைச்சேன், நீ இறந்துட்டேன்ல உன் தங்கச்சி நினைச்சிட்டு இருக்கா என்று கூறும்போது தேட்டர் முழுக்க இதயத்துள் இறங்கிய இடியின் ஒளியாய் இச்சிச்சிச்சி என்னும் அனுதாப ஒளி தேட்டர் முழுக்க கேட்டது.
பின் சீட்டில் உள்ள ஒரு பெண்மணி இன்னும் கொஞ்ச நேரத்துல அடுத்த சீன்ல சிவாஜி செத்துடுவார்னு சொன்னதோ எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அடுத்த காட்சி, கண்களில் ஒளி இழந்து குருடாகிவிட்ட ராஜசேகரை தங்கை ராதா சந்திக்கிறார். ராதா, நாம சின்ன பிள்ளைகளாவே இருந்திருக்க கூடாதா? உனக்கு 5 வயசு இருக்கும், எனக்கு அப்போ 10 வயசு. உனக்கு கடைவீதிக்கு அழைச்சிட்டு போவேன். கைவீசு அம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசு, மிட்டாய் வாங்கலாம் கைவீசு, மெதுவாய் தின்னலாம் கைவீசு. உணர்ச்சி மேலீட்டில் ஆடிப்பாடி இதயத்துள் பெரும் வழி வாங்கி ராஜசேகரன் இறந்துவிட உடன் தங்கை ராதாவும் இறக்க, அம்மா அம்மா சிவாஜி இறந்துட்டாரே என்று நான் பதைக்க, சிவாஜி சாகல, சாகவும் மாட்டார், இறந்தது ராஜசேகர் தான் சொன்னாங்க. ஆனாலும் இறுகிய இதயத்தோடு வீட்டிற்கு வந்தோம். அடுத்து அதே 12 வயதிற்குள்ளாக மதுரை அலங்காரில் மறு வெளியீட்டில் வரி விலக்கில் கப்பலோட்டிய தமிழன் படம் பார்த்தோம். முத்தாய்ப்பு காட்சியில் மரண தருவாயில் முதிர்ந்த வயதில் ஒளியிழந்த கண்களில் நா தழுதழுக்க மூச்சிறைக்க வெள்ளை தாடியுடன் அந்த மேக்கப்பில் வ.உ. சிதம்பரனாரைத்தான் பார்த்தோம், சிவாஜியை பார்க்கவில்லை. இன்றைய படங்களில் வயது முதிர்ந்த கிழவன் மேக்கப்பிற்காக வெளிநாட்டு மேக்கப் மேன்களை வரவழைத்து முகம் சிதைத்து மாறுவேடம் போட்டார் போன்ற அவல காட்சிகளுக்காக சில லட்சங்கள் செலவழிக்கின்றனர். சிதம்பரனார் இறக்கிறார். அம்மா சிவாஜி இறந்துட்டாரே என்று நான் மீண்டும் பதைக்க, இறந்தது கப்பலோட்டிய தமிழன் வ.உ. சிதம்பரனார் தான், சிவாஜி அல்ல என்றார்கள். அடுத்து மதுரை மீனாட்சி திரையரங்கில் மறு வெளியீட்டில் கர்ணன் படம் பார்க்கிறோம். கர்ணன் உயர்த்திய இரு தோளோடு கும்பிட்ட இரு கைகளும் ஒரு சேர உயர்த்தி சூரிய பகவானை வழிபடும் காட்சி. இதை பார்த்துவிட்டு வீட்டிற்கு வந்து இது போன்று ஒரு வணங்குதலை நாமும் செய்து பார்ப்போமே என்று தோள்களை உயர்த்தினால் கைகள் ஒரு சேரவில்லை. கைகளை ஒட்டி உயர்த்தினால் தோள்கள் உயரவில்லை. ஆஹா, பிறவி கலைஞனால் மட்டும்தானே அது முடியும். நமது சிவாஜி கணேசன் 5 அடி சில அங்குல உயரம்தான். புராண வாசிப்பில் கர்ணனின் உயரம் சிவாஜியை விட கூடுதலான அங்குல உயரம் கொண்டவர் கர்ணன். இதை அறிந்த சிவாஜி படம் முழுக்க உடலால் உயர்த்தி காட்டியிருப்பதை, தன்னை உயர்த்தி காட்டியிருப்பதை இப்போது பார்த்தும் வியந்திருக்கிறேன். கர்ணன் கிளைமாக்ஸ் காட்சி, போர்க்கள காட்சி, போர் முடிந்து எங்கும் மரண ஓலம். கர்ணனின் உடல் முழுக்க அம்பு பாய்ந்து தேர் சக்கரத்தில் சாய்ந்து உயிர் மூச்சின் வேகம் குறைந்து மூச்சிறைக்கிறார். கர்ணன் உயிர் பெறுகிறது. அப்பா சிவாஜி இறந்துட்டாரா? அதே பதைபதைப்புடன் கேட்கிறேன். இல்லை, இறந்தது கர்ணன் தான், சிவாஜி உயிருடன் இருக்கிறார் என்றார்.
அதே பால்ய பருவத்தில் மதுரை சிடி சினிமாவில் மறு வெளியீட்டில் வந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பார்க்கிறோம். கிளைமாக்ஸில் கட்டபொம்மனை தூக்கிலிட கயத்தாறு எனும் ஊருக்கு அழைத்து செல்கின்றனர் கட்டபொம்மனை. வழியெங்கும் கண்ணீர் வெள்ளத்தில் மக்கள். இந்த இடத்தில் கட்டபொம்மனின் நடை எப்படி இருக்கும்? மரண தருவாயில் அவரது நடை எப்படி இருக்கும்? கட்டபொம்மனை ஆய்வு செய்தாரை கேட்கிறார் சிவாஜி. கண்களில் பயம் தெரியக்கூடாது, உதாசீனமான வேக நடை இருக்க வேண்டும். நடந்தார், அவ்வாறே நடந்து காட்டினார். கட்டபொம்மனாக வாழ்ந்து காட்டினார். கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட, அம்மா சிவாஜி இறந்துட்டாரா கேட்டேன் மறுபடியும். இறந்தது சிவாஜி அல்ல, கட்டபொம்மன் என்றார்கள். அதற்கெல்லாம் சற்று முன்பாக வியட்நாம் வீடு ரிலீஸ் ஆன தேவி தியேட்டரில் படம் பார்க்கும்போது 6 வயது தான், 70ஆம் வருடம். சிவாஜி நடித்த படம்னு தான் கூட்டிகிட்டு போனாங்க. படம் போட்டு 10 நிமிஷமும் ஆச்சு. வியட்நாம் வீடு படம் போட்டு 10 நிமிஷமும் ஆச்சு, சிவாஜியை காணோம். அம்மா கேட்குறேன், சிவாஜி எப்போ வருவாருன்னு. அடே அதோ அந்த பத்மநாபன் தாத்தா தான் சிவாஜி. எனக்கு வியப்பு. நான் தன்னந்தனி காட்டு ராஜா, என் தோட்டத்தில் எத்தனை ரோஜா, நான் தீராத விளையாட்டு பிள்ளை, என் தோட்டத்தில் எத்தனை முல்லை முல்லை என படுட்ரிம்மா ஸ்டைலா ஃபேன் ஷர்ட்டோட பார்த்த எங்க மாமா திரைப்பட சிவாஜி எங்கே? இவர் எங்க சுந்தரபாண்டி தமிழ் வாத்தியார் மாதிரி கிழவனால இருக்காரு, இவர் சிவாஜியே இல்லை. படம் முடிகிற வரை நம்பவே இல்லை. படத்தின் முத்தாய்ப்பில் பத்மநாபன் இறக்கிறார், பிரஸ்டீஸ் பத்மநாபன் இறக்கிறார். அம்மா சிவாஜி இறந்துட்டாராம்மா? அப்போவும் கேட்குறேன். இறந்தது பத்மநாபன் தாத்தா தான், சிவாஜி இல்லை என்கிறார்கள் எங்கள் அம்மா. அப்புறம் அதே 6 வயசு சென்ட்ரல் தியேட்டரில், மதுரை சென்ட்ரல் தியேட்டரில் சொர்க்கம் படம் பார்க்கிறோம். சிவாஜி மீசையெல்லாம் அழித்து ஜூலியட் சீசரா வர்றாரு சிவாஜி. ஷூ டக் டக் டக்குன்னு ஒலிக்க நடந்து வர்றாரு. தியேட்டரே கைத்தட்டி ஆர்ப்பரிக்குது. ஜூலியட் சீடர்களால் கத்தியால் குத்தப்பட்டு இறக்குறாரு. 6-7 கத்தி குத்து வாங்கி கைகால் உதறலாக துடி துடுத்து இறக்கிறார். இந்த காட்சி முடிந்ததுமே இயக்குனர் ராமண்ணா சிவாஜிட்ட கேட்டாரா, இறக்குறாரு, கைகாலெல்லாம் காக்கா வழிபாட்டம் கூடுதலான உதறலா இருக்கே சிவாஜி அப்படின்னு கேட்டாரா. அதுக்கு சிவாஜி சொன்னாரா, 2 நாளைக்கு முன்னாலேயே ஜூலியட் பற்றி புத்தகம் வாசித்துட்டேன், அவருக்கு கால்கை வலிப்பெனும் காக்கா வலிப்பு இயற்கையில இருந்திருக்கா, அதனால தான் இந்த எதிர்பாராத தாக்குதல் கத்தி குத்து மரணத்தில் கண்டிப்பாக காக்கா வலிப்பு வந்திருக்கும் அப்படின்னு நினச்சிதான் அந்த இதை நான் பண்ணினேன் அப்படின்னு சொன்னாராம். அடாடாடா என்ன கலைஞன் அவரு அப்படின்னு அசந்து போயிட்டாரு ராமண்ணா. ராமண்ணா மட்டும் அசந்தார், பார்த்த நாமும் தான் அசந்தோம். அப்போவே எங்கள் அம்மாட்ட கேட்குறேன், அம்மா சிவாஜி இறந்துட்டாரா? இல்லை, இறந்தது ஜூலியட் தான், சிவாஜி இல்லை, சிவாஜி உயிரோடு தான் இருக்காருன்னு சொன்னாங்க. அப்புறம் அதே சென்ட்ரலில் ராஜபார்ட் ரங்கதுரை கொடிகாத்த திருப்பூர் குமரனாக துப்பாக்கி கொண்டு தாக்கி இறக்கிறார். இறந்தது குமரன் மட்டுமல்ல, இறந்தது திருப்பூர் குமரன் மட்டுமல்ல, கதாபாத்திரத்தின் ராஜபாட் ரங்கத்துறையும் தான் இறக்கிறார்.
அவன் அம்மாட்ட கேட்குறேன், அம்மா சுட்டது குமரனைத்தானே சுட்டாங்க, திருப்பூர் குமரனைத்தானே சுட்டாங்க, ரங்கதுரையும் இறந்துட்டான்னு சொல்கிறாங்களே. ஆமாம், அவரை நிஜமாவே நிஜமான துப்பாக்கியால் சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அப்போ நம்ம சிவாஜி சாகலை, இறந்தது ராஜபட் ரங்கதுரை தான், சிவாஜி உயிரோடு தான் இருக்கிறார் என்றார்கள். அப்புறம் மதுரை சிந்தாமணியில் கௌரவம் படம் பார்த்தோம். கிளைமாக்ஸில் பெரியப்பா சிவாஜி பாரிஸ்டர் ரஜினிகாந்த் இறந்துடுறாரு. ஷாக் ஆயிட்டேன். இறந்தது பாரிஸ்டர் ரஜினிகாந்த் தான், சிவாஜி இல்லைன்னு அம்மா வழக்கம் போல சொன்னாங்க. அப்புறம் மதுரை சென்ட்ரலில் அவன்தான் மனிதன், ஒரு முழு பரிச்ச லீவு தருணத்தில் வந்த படம். படம் பார்த்த எங்களுடைய காலனி பசங்க எல்லாம் கதை முழுக்க சொல்லிட்டாங்க, டேய் கடைசியில் சிவாஜி செத்துடுவாருன்னு வேற சொல்லிட்டாங்க. தீப்பெட்டி தொழிற்சாலை ஆனந்த பவன் அதிபர் ரவிசங்கரா சிவாஜி நல்லா மிடுக்கோட ஸ்டைலாக வருவார். தொழிலின் பெரும் நஷ்டத்தில் லாஸ்ட்ல கடைசியில் குடிசை வீட்டுக்கு வருகிறார். அவரின் உடைமைகளாக அவர் வளர்த்த ஒரு வளர்ப்பு புறா மட்டுமே தான் அவர் கூட இருக்க வேலைக்காரர் முருகன் என்ற அந்த நடிகர் மேஜர் சுந்தரராஜன் மட்டும்தான். ஆனந்த பவன் வம்சத்தில் யாருக்கும் இல்லை என்று சொன்னதில்லை. அந்த வளர்ப்பு புறாவை கேட்டு ரவிசங்கரின் காரியதர்சினி ஜெயலலிதா அந்த குடிசை வீட்டுக்கு வர்றாங்க. எங்கள் அம்மாட்ட நான் சொல்கிறேன், அம்மா ஜெயலலிதா அந்த புறாவை கேட்டால் நம்ம சிவாஜி செத்துடுவார், கேட்காம இருக்கணுமே, எங்கள் பசங்களாம் சொல்லியிருக்காங்க புறாவை கேட்டுருவா சிவாஜி செத்துருவாருன்னு. ஆனால் இப்போ நம்ம பார்க்கும்போது அவங்க புறாவை கேட்கக்கூடாது, சிவாஜி சாகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலே கண்ணை மூடி கடவுளை வேண்டேன். அப்படி அவங்க புறாவை கேட்காம இருந்தால் நம்ம தெரு முக்கு பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறேன்னு கண்ணு மூடி அவசரமாக வேண்டுனேன். போச்சு போச்சு, எல்லாமே போச்சு. ஆனால் அந்த ஜெயலலிதா அந்த புறாவை கேட்டே போட்டாங்க. அப்புறம் என்னாச்சு, இல்லைன்னு சொல்லாத வம்சம் ரவிசங்கர் நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு துடி துடித்து இறந்து போயிடுறாரு. மனம் கணக்கிறது. அம்மாவை பார்க்கிறேன், இறந்தது ரவிசங்கர் தான், சிவாஜி இல்லைன்னு வழக்கம் போல சொன்னாங்க. அடுத்து ஒரு 3 வருஷத்துல 77 நினைக்கிறேன், ஆமாம், மதுரை சிந்தாமணிகள் தீபம் திரைப்படம் பார்க்கிறோம். சிவாஜி ஓவர் ஆக்டிங் பண்றாரு அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் பயங்கர ஷாக்காயிட்டாங்க. அந்த படத்துல தான் விரும்பிய பெண் கிடைக்காத சோகத்தை சோபாவில் சாய்ந்து மூடிய கண்களில் மட்டுமே அந்த ஆற்றாமையை காட்டி கிளைமாக் அந்த ஒரு கண்ணாடி கிளாக்ஸில் தண்ணீர் அருந்தியபடி அப்படி ஒரு அந்த ஆற்றாமையை வெளிப்படுத்தியிருப்பார். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அப்புறம் கிளைமாக்ஸில் சுஜாதாவிடம், எனக்கு இந்த வஞ்சகம் சூது பொறாமை இதை பற்றியெல்லாம் ஒன்றுமே தெரியாது, நான் யாரையும் ஆக்கி பார்த்தவன் அடித்து பார்த்தவன் இல்லை, நான் வாழ்கிறதே 3 பேருக்காகத்தான், ஒன்று என் தங்கை லதா. இப்படி இந்த வசனத்தின் மென்மையான வெளிப்பாட்டின் தன்னிலை விளக்கத்தில் சிவாஜி நடிப்பில் ஒரு புது பரிமாணம் கண்டு அசந்து போனோம். தீபம் திரைப்படத்தின் கிளைமாக்ஸில் சிவாஜி இறக்கிறார். சற்று விவரம் புரிந்தவனாக மெச்சூரிட்டியாக எனது அம்மாவிடம், அம்மா இறந்தது ராஜாதான், சிவாஜி இல்லை என்கிறேன். அம்மாவும் பலகீனமாக தலையாட்டுகிறார்.
காலம் உருண்டோடுகிறது. 2001ஆம் வருடம் ஜூலை மாதம் சனிக்கிழமை மோசமான நாளாக விடிந்தது. கலைத்தாயின் மூத்த மகன், தெய்வ பிறவி, உயர்ந்த மனிதன், தெய்வ மகனார் VC கணேசனார் அவர்கள் இந்த பூமியை விட்டு உடல் உதிர்க்கிறார். விண்ணுலகம் செல்கிறார். ஒளியுலகம் சென்று விட்டார். கண்ணீர் மல்க அம்மாவிடம் கூறுகிறேன், அம்மா நம்ம சிவாஜி போயிட்டார்மா. கண்கலங்கியபடி கலங்கிய கண்களுடன் அம்மா சொல்கிறார், சிவாஜி சாகல, பாசமலர் ராஜசேகராக, கர்ணனாக, கப்பலோட்டிய தமிழனாக, பிரஸ்டீஜ் பத்மநாபனாக, பாரிஸ்டர் ரஜினிகாந்தாக, ஆனந்த பவன் ரவிசங்கராக நம்முடன் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் நிரந்தரமானவர். எந்த நிலையிலும் அவருக்கு மரணமில்லை என்கிறார். நேயர்களே, நமது சிவாஜியின் தெய்வ மகனாரின் மற்றும் ஒரு சுகானுபவ அவர் தகவல்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர். நன்றி.